அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து யோகா ஃபார் ஸ்லீப் டிசார்டருக்கான முத்ரா வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற முத்ரா வந்து சக்தி முத்ரா. சக்தி முத்ரா ஆர் ஆதி முத்ரா. பொதுவாக முத்ரா பண்ணும்போது சிட் கம்ஃபர்டபுள் போஸ்டர், ஒரு சரியான இருக்கையில் அமர வேண்டும். Sit Padmasana or Vajrasana or Sukhasana, ஏதாவது ஒரு ஆசனால உட்கார்ந்து கொள்ள வேண்டும். முடியாதவங்க மட்டும் சுகாசனால உட்கார்ந்துருக்கணும். சுகாசனானா சமணம் போட்டு உட்கார்ந்துருக்குது, அது பேர் தான் என்னது? சுகாசனா. ஸ்பைன் எப்பவும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். முதுகுத்தண்டு வளையாமல் நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். மூச்சை இழுத்து முத்ரா வைக்கிறோம். சக்தி முத்ரா ஆர் ஆதி முத்ரா. இந்த பெருவிரலை உள்ள வச்சு மற்ற விரலை வச்சு மூடுவோம். இதுக்கு பேர் தான் என்னது? ஆதி முத்ரா, சக்தி முத்ரா. இந்த முத்திரையை வந்து தொடை பகுதியில் வைத்து கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற முத்ரா வந்து சின் முத்ரா. சின் முத்ரா எப்படி பண்ணணும்னா, இந்த பெருவிரல் கூட இந்த ஆள்காட்டி விரலை வந்து இணைக்கிறோம். பெருவிரல் கூட ஆள்காட்டி விரலை இணைத்து மற்ற மூன்று விரல்களை வந்து நீட்டி வைப்போம். இந்த ஜீவாத்மா கூட பரமாத்மாவை இணைக்கிறோம். கோபம், அழிவு, மாயையை வந்து வெளிவிடுறோம். அதனால தான் என்னது இந்த மூன்று விரலை வந்து இப்படி நீட்டி வைக்கிறோம். இதுக்கு பேர் தான் சின் முத்ரா. இந்த மூன்று விரல்களுக்கு இடையில வந்து கேப் இருக்கக்கூடாது. முத்ரா பண்ணும்போது இரு கைகளிலும் செய்ய வேண்டும். முத்ரா வந்து தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு மேக்சிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த முத்ரா பொசிஷன்ல உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பார்க்க போற முத்ரா வந்து பிராண முத்ரா. பிராண முத்ரா எப்படி பண்ணணும்னா, இந்த பெருவிரலு கூட இந்த மோதிர விரலும் இந்த சுண்டு விரலையும் வந்து லைட்டா அழுத்தம் கொடுத்து மற்ற ரெண்டு விரலை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டா வைப்போம். இதுக்கு பேர் தான் என்னது? பிராண முத்ரா. இந்த முத்ரா வந்து தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருப்போம். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் முதுகுத்தண்டு வளையாம நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற முத்ரா வந்து ஆதி முத்ரா. அதான் ஆதி முத்ரா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சக்தி முத்ரா ஆதி முத்ரா. இந்த பெருவிரலை வந்து இப்படி உள்ள வச்சு மற்ற விரலை வச்சு மூடுவோம். இதுக்கு பேர் தான் ஆதி முத்ரா. இந்த முத்ரா வந்து தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து தியான முத்ரா. தியான முத்ரா எப்படி பண்ணணும்னா, லேடிஸ் வந்து பைரவி முத்ரா, இடது கையை இப்படி மேலே வைப்போம். இதுக்கு பேர் பைரவி முத்ரா. வலது கையை மேலே வைக்கிறது வந்து பைரவ முத்ரா. இது வந்து ஜென்ஸ் வைக்கணும். இப்போ வந்து இடது கையை மேலே வச்சுட்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்காந்துருப்போம். இந்த மாதிரி இந்த பொசிஷனில் வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் தான் என்னது? தியான முத்ரா. இந்த முத்ரா பொசிஷனில் maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இப்போ பார்க்க போகிறது வந்து அஞ்சலி முத்ரா. அஞ்சலி முத்ரான்னா என்னது? இப்படி நமஸ்காரம் பண்ணுறது. இதுக்கு பேர் தான் அஞ்சலி முத்ரா. இந்த முத்ரா பொசிஷனில் வந்து maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் இருக்கணும். பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு முதுகுத்தண்டு வளையாமல் நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து ஷாம்பவி முத்ரா. ஷாம்பவி முத்ரா எப்படி பண்ணணும்னா ஐப்ரோஸ்க்கு மேலே கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ணி உட்கார்ந்துருக்கணும். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து யோனி முத்ரா. யோனி முத்ரா எப்படி பண்ணுவோம்னா இந்த மூன்று விரல்களை இன்டர்லாக் பண்ணிட்டு இந்த பெருவிரல் இந்த ஆள்காட்டி விரலை வந்து இப்படி இணைத்து இந்த மாதிரி ஷேப்பில் தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கணும். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் இருக்கணும். முதுகுத்தண்டு வளையாமல் நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஷண்முகி முத்ரா. ஷண்முகி முத்ரா எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த கண்ணு, மூக்கு, உதட்டுக்கு மேலே, உதட்டுக்கு கீழே பெருவரலால் காதை மூடிடுவோம். இதுக்கு பேர் தான் ஷண்முகி முத்திரை. இந்த முத்ரா பொசிஷனில் ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் உட்கார்ந்துருக்கணும். முதுகுத்தண்டு வளையாமல் நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இதுக்கு பேர் தான் ஷண்முகி முத்திரை. நெக்ஸ்ட் பார்க்க போகிற முத்ரா வந்து முஷ்டி முத்ரா. முஷ்டி முத்ரா எப்படி பண்ணணும்னா இப்படி முஷ்டி மாதிரி வைக்கணும். பெரு பெருவிரலை வந்து மேலே இப்படி வைத்துக் கொள்ளணும். இதுக்கு பேர் தான் முஷ்டி முத்ரா. கையை வந்து தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு maximum fourteen to sixteen minutes வந்து பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து ஷேபனா முத்ரா பார்க்க போகிறோம். ஷேபனா முத்ரா எப்படி பண்ணணும்னா இப்படி மூணு விரலையும் இப்படி இன்டர்லாக் பண்ணிட்டு இந்த மாதிரி இதுதான் என்னது க்ஷேபனா முத்ரா. இந்த முத்ரா பொசிஷனில் maximum fourteen to sixteen minutes வந்து முதுகுத்தண்டு வளையாமல் நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். தான் க்ஷேபனா முத்ரா. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஞான முத்ரா. ஞான முத்ரா எப்படி பண்ணணும்னா, இந்த பெருவிரல் கூட இந்த ஆள்காட்டி விரலும் இந்த நடு விரலையும் இணைக்கிறோம். மற்ற ரெண்டு விரலையும் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்கிறோம். இந்த கையை வந்து தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கணும். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். முதுகுத்தண்டு வளையாமல் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் வந்து உஷாஸ் முத்ரா பார்க்க போகிறோம். உஷாஸ் முத்ரா எப்படி பண்ணணும்னா, இப்போ ரெண்டு கைகளையும் இப்படி ஒன்றோடு ஒன்று கை கோர்த்து இந்த பெருவிரல் வந்து மேலே வர மாதிரி இப்படி வைக்கணும். இதுக்கு பேர் தான் என்னது உஷாஸ் mudra. Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷனில் இருக்கணும். முதுகுத்தண்டு வளையாமல் நேராக உட்கார்ந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து யோகா ஃபார் ஸ்லீப் டிசார்டருக்கான முத்ரா வந்து முடிச்சிட்டோம். என்னுடைய அடுத்த காணொலியில் வந்து யோகா ஃபார் ஸ்லீப் டிசார்டருக்கான positive thought and proper meditation பற்றி பார்க்கலாம். நன்றி.